ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்துட்டேன். நேற்று சாயங்காலம் தான் வந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊர்லேருந்து போய் பிறந்த நாள்லாம் கொண்டாடிட்டு பாப்பா, தம்பி, ஒய்ஃபு எல்லாத்தையும் பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு சரி நான் நேற்று சாயங்காலம் தான் வீட்டுக்கு திருப்பூர் கிளம்பி வந்தேன். நான் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் துணியெல்லாம் துவைச்சி போட்டேன். இங்கே பாருங்க தெரியும், துணியெல்லாம் துவைச்சி போட்டு இன்றைக்கி எனக்கு எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னா காட்டுறேன் பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து செஞ்சேன் சாப்பாடு வந்து செஞ்சேன் பாருங்க, தெரியுதுங்களா? என்னென்னு சொல்லுங்க பார்ப்போம். சாப்பாடு நேற்று நைட்டு வந்து வச்சுவிட்டேன். வச்சு விட்டு தயிர் நைட் வாங்கிட்டு வந்தேன். நைட்டு வாங்கிட்டு வந்து சாப்பாடு கொஞ்சம் மிச்சமாக இருந்தது, தயிரும் கொஞ்சம் மிச்சமாக இருந்தது. அதனால் கரைச்சி வச்சுருக்கிறேன் குடிக்கிறதுக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களா, இந்த கரெக்டாக வீட்டுக்கு வீட்டுக்கு நேராகவே வந்து முருங்கை மரம் இருக்குது. அது வந்து நல்லதா கெட்டதான்னு தெரியல. அதனால் நல்லதா கெட்டதான்னு நான் இல்லைன்னா நான் வெட்டலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். வேண்டாம் இருக்கட்டும் அப்படின்னா அப்படியே விட்டுறலான்ட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னே தெரியல, காலையிலே விக்கல் வருது. அதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வாசலுக்கு நேராகவே இருக்குது. கரெக்டாக வீட்டு வாசப்படிக்கு நேராகவே இருக்குது முருங்கை மரம் வந்து. அது அதுவும் இல்லாத வந்து பார்த்திங்கன்னா நிறையா பூச்சி எல்லாமே நிறையா வருது. அதனால் அது வெட்டலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். அது வீட்டுக்கு நேராக இருக்கிறது நல்லதா கெட்டதான்னு சொல்லுங்கள். வேண்டாம் இருக்கட்டும் அப்படின்னா அப்படியே இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து கிளம்பிட்டுருக்கிறேன். சாப்பிட்டு கிளம்பிட்டு பார்த்திங்கன்னா வேலைக்கு வேறு போகணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட். நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். காலையில் அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். மதியானம் வந்து ஏதோ ஒன்று ஒரு சாப்பாடு செய்யணும்.